என்ன உதவியா இப்போ வந்து லைட்டாக ஒரு பயம் ஒன்று தான். இப்போ நாட்டில் வந்து அங்கே சுற்றி போடுறாங்களாம், இங்கே பொடி வேக்கலாம் பின்னுக்கு
இல்ல.
ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்.
தெரியுது.
இந்த யூடியூப் செய்கிறதால எங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் வருதோ? இந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எங்களுக்கு தான் கூட பாசல் இல்லாமல் எங்களுக்கு தான் வருதோ? உங்களை கேட்குறேன் நான். ஏன்னா நீங்களும் யூடியூப் செய்கிறீங்க, எல்லாருக்குமே எல்லாம் வரும். ஆனால் நாங்கள் அப்போ எங்களுடைய கூட இருந்து கொண்டு அங்கே போய் நின்று கொண்டு எங்களுடைய நல்ல மாதிரி நல்ல மாதிரி கதைச்சு கொண்டு வெளியால் அலுவல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
உண்மைதான். குளமிரட்டல் யாருக்கு வந்தது? வசந்துக்கு வந்தது.
என்னையே பார்த்து நிற்கிறீர்கள், என்ன தானே எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறீங்களோ மட்டும் வந்து அடிக்கிற மாதிரி வந்தார். எனக்கண்டா சுல்லாப்பு போயிட்டு அடி வாங்கி சாக பூரா.
நான் ஓடலாம்.
என்ன நடந்தது?
இப்போ என்ன நடந்ததுன்னு திரும்ப நம்ம தான் சொல்கிறதோ.
இல்லை, நான் பார்த்தேன்னா இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டீங்க தானே. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய விடிய காலமை நினைச்சிருப்பீங்க. நாங்கள் வந்து இப்போ 2 நாளாக வீடியோ ஒன்றுமே வந்து போடல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீடியோ போடலாம்னு நினச்சது கொஞ்சம் மனம் சரியில்லை, அதனடியால் தான். மற்றது வந்து முதல்ல வந்து கேட்டிருந்தாங்களே, என்ன சுமன் நீங்கள் வந்து முதல் பழைய சந்தோஷமான நிலையில் உங்களோட முகம் தெரியலை, என்ன கவலை என்றது மாதிரி. கவலைகள் என்றது என்ன, கவலைகள் எல்லாம் வந்து ஒரு மணி நேரம் வரும் போகும், ஏன்னா அது வந்து நிரந்தரம் இல்லை. அப்படி இருந்தும் ஒரு சில நேரங்களில் இந்த கடை வேலையில் அதில் வந்து நான் போட்டு கொண்டு இருந்தேன். ஆனால் இன்றைய நாளில் வந்து இன்றைய வீடியோ வந்து இப்போ நான் வீட்டை நின்று தான் ஏதாச்சும் ஒரு வீடியோ இன்றைய பின்னிரமாவது கடையால் வந்து செய்வோம்ன்றது, அதுக்கும் இன்றைக்கு நேரம் இல்லாமல் போயிட்டு. என்ன சொன்னால் நேற்றைய தினம் அணுவாக்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நம்ம வசந்தாக. மறுபடியும் தங்களுக்கு ஏதோ ஒரு கொலை மிரட்டல்ன்றது மாதிரி இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் கேட்க கேட்க கேட்டுட்டு அப்படியே பெய்யாமல் விட்டுட்டு விட்டு இதெல்லாம் வந்து செய்கிறது வந்து யாருன்னு எனக்கு தெரியும். அதனடியால் தான் நான் அங்கே போகிறதுக்காக இருக்கிறேன். அங்கே போகணுன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இப்போ அனு தங்கச்சியாக நான் போய் கதைச்சா இதுக்கு காரணம் யார், எங்கேருந்து செய்கிறாங்கன்னு சொல்லி. ஏன்னா எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட இது ஒரு குழப்பமாக இருக்கும். அப்போ அதனடியாக எனக்கும் இது யார் செய்கிறாங்கன்றது ஒரு சில சந்தேகமும் இருக்குது. ஒரு சிலரை நான் செய்கிறாக்களையும் வந்து பிடிச்சிருக்கிறேன் யாருன்றதை. அந்த பிடிச்சதை வந்து தான் உங்களுக்கு நான் வந்து இன்றைய நாளில் தெரிவிக்க போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, சும்மா மனுஷர்களை வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்களும் வந்து உண்மையிலேயே வந்து நார்மல் மனுஷர்கள் தானே. என்ன எவ்வளவு தூரம் தான் நாங்களும் வந்து ஒரு ஒரு எல்லாரையும் மன்னிக்கணும் மன்னிக்கணும் ஒரு இதாண்டு போக போக எங்களை வந்து விடுறாங்களே இல்லை. இப்போ நாளை விடிஞ்சால் இப்போ ஃபோனை எடுத்து பார்த்தா மெசேஜ் உள்ள ஏதாச்சும் உண்டு தப்பு தப்பாக இது மெசேஜ் வந்திருக்கும் வாட்ஸ்அப்பில். இப்போ முதல் மெசேஞ்சரில் இதில் கீழே இதில் போய் போட்டாங்க. இப்போ வாட்ஸ்அப் நம்பரை எடுத்துகிட்டு சும்மா மெசேஜில் போடுறது பல விதமான கோடுகள். இப்போ என்ன சொல்கிறது, எங்களை வந்து இந்த மனசை குழப்பணுமன்றது மாதிரி. இப்போ இதுக்கெல்லாம் நான் குழம்பி போகலை. ஆனால் வந்து வீட்டுக்கார ஒவ்வொருத்தரையும் வந்து சும்மா ஒவ்வொருத்தரையும் எடுத்து எடுத்து ஒரு வார்த்தைகள் நிமித்தம் விரட்டணும் போகணுமன்றது வந்து காரணம். இதுக்குரிய காரணம் என்னன்றதை வந்து நான் அங்கே போயிட்டு காட்டணும் உங்களுக்கு. ஏண்டா இதெல்லாம் யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்றதை வந்து முழுமையான முறையில் அதை வந்து அங்கே தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நான் அணுகிட்ட போயிட்டு வந்ததுக்கு பிறகு தான் நானே இனி வந்து என்னுடைய கடை வேலையை நான் பார்க்க போகலாம். உண்மையிலே நேற்றும் கடையிலேயும் கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அதை செய்து கொண்டு வந்தேன் நான். அதுக்கு பிறகு எங்களுடைய வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக காணக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றையிலிருந்து. ஓகே, இப்போ நான் அங்கே போயிட்டு என்னென்ன விஷயங்கள்ன்றதை நான் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, வாங்க போ. ஓகே, இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அணுகிட்ட தான் வந்து நிற்கிறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய நாளில் இருந்த வீடியோ ஒன்று போட்டது தானே. அந்த வீடியோ வந்து நேற்று நானும் பார்த்தது, சர்மியும் பார்த்தேன். நான் வந்து உண்மையிலே வீடியோ பார்க்குற குறைவு, சர்மி பார்த்துட்டு எனக்கு சொல்லிச்சிருந்து என்ன அணுவாக்களுக்கு வந்து திடீரான கொலை மிரட்டலாம்னு சொல்லி. அப்போ எனக்கும் இது கூடான ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எவிடன்ஸில் இருக்குது, யார் இதுவரை செய்வாங்கன்றது. அப்போ நான் வந்து அதுக்கு முன்னாடி உங்களோட இருக்கா தெளிவுபடுத்தினா தான் எனக்கு வந்து அது யார் சொல்கிறது என்ன மாதிரின்றது தெரியும். அதனடியால் தான் வந்து கேட்குறேன், என்ன மாதிரி அவர்களில் வாய்ஸ் ரெக்கார்டு எதுவும் இருக்கா, நம்பர்கள் இருக்கா, ரெண்டு இதுகள் எல்லாத்தையும் பார்த்து நான் பெருசாக இது ஒன்றையும் தலையிடுறே இல்லை. ஆனால் ஒரு மனுஷரை வந்து கொலை மிரட்டல் என்று சொல்லி வார அளவுக்கு வந்து அதுக்கு என்னென்னு கேட்கத்தான் ஒன்று என்று சொன்னால் இந்த காலத்தில் கொலை மிரட்டல் என்று சொன்னால் ரோட்டு வழியை நாய் அடிக்கிற மாதிரி இப்போ செஞ்சு ஓட்டு போயிடுவாங்க. நாங்கள் சும்மா ஏதாவது தெரிஞ்சால் அதனடியால் அது வந்து உங்களுடைய சகோதர ரீதியாக நான் கேட்டுக்கொள்ள வந்து நிற்கிறேன். இந்த எல்லா விஷயத்துலையும் உண்மைக்குமே நான் பெருசாக பெரிய அளவு தலையிடுறே இல்லை. ஆனால் இது சகோதரத்தின் இது அதனடியால் முக்கியமாக நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிப்பாக கேட்கவே வேணும். அதனடியால் வந்திருக்கேன். என்னென்ன பிரச்சனைகள் ஒன்றையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதை கேட்கும் பொழுது கேட்குற கேள்வியில் உங்களுக்கும் எதுவும் சந்தேகங்கள் யார் மேல் இருந்தாலும் என்னென்னு சொன்னால் நான் இதில் வந்து பார்த்துருப்பீங்க, சந்தேகப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் உண்மையிலேயே இப்போ வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, கேட்குற கேள்வியில் தெரிஞ்சு கொள்வோம். அனு யோசோ அனு பாபா எங்கே நிற்கிற? ஓ, எல்லாரும் வேலை திட்டங்களோட நிற்கிறீர்கள். அப்போ நான் தான் இதை வேலையில் வர மாதிரி இருக்கிறேன். இன்றைய நாள் என்ன வேலை செய்கிற?
பார்க்க என்ன நினைக்கிறாங்க?
இல்லை, பொதுவான வேலை தான். யாரும் அந்த தும்பு தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறது.
பொதுவான வேலை என்ன பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறோம்.
வீடு கூட்டுறேன்.
சொல்லுங்க, ஏன் வந்த நீங்க?
நாங்கள் வந்து ஒரு கேள்வியை வந்து சரியாக கேட்போம் நினைச்சாலும் இன்றைக்கு தான் பாசம் கூடவா இருக்குது. இப்போ எனக்கே வந்து நிறைய கோல் வந்திருந்தது. இப்போ எல்லா மெத்தின இடங்கள்லேருந்து அடிச்சிருந்தாங்களே, என்ன தம்பி வசந்தாக்களுக்கு வந்து கொலை மிரட்டல் கொலை மிரட்டல்னு சொல்லி, என்ன உங்களை என்ன வாழ விட மாட்டாங்களோ, என்ன செய்ய இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தான் இன்றைக்கு ஒரு பதில் ஒன்று நான் கண்டிப்பாக அதை தருவேன். நீங்கள் ஒன்றுக்கு பயப்பட தேவையில்லை. இதில் அங்கே இருந்து வருதுன்றதை நான் இன்றைய நாளில் கராச்சியம் விட்டுட்டு வந்து இங்கே நிற்கிற காரணமே வந்து இதுதான். என்று சொன்னால் நானும் கையும் களவுமாக கொஞ்சம் பிடிச்ச விஷயங்கள் இருக்குது.
ஆரா
அது நான் இந்த வீடியோ பாருங்க, தெரியும். ஓகே, அப்போ உங்களுக்கு யார் என்ன நடந்தது
பயமாக
சொல்லப்பா, என்ன நடந்தது?
இந்த குழம்பு யாருக்கு வந்தது? வசந்துக்கு வந்தது. கூப்பிடுங்க.
அந்த குழம்பு மிரண்டு போய் இருக்கு. நானும் பேருந்து மேதுப்பா கொலை மிரட்டல் எல்லாம் செஞ்சு சாடிக்கிறீர்கள்.
உங்களுக்கு சிரிப்பாக கிடக்கு. கதையை கேட்டு உங்களுக்கு சிரிப்பாக கிடக்கு. நாங்கள் எவ்வளோ அபாயம் பயந்து இருக்கிறோம், விளையாடி கொண்டிருக்கிறோம்.
நான் சீரியஸாக வந்தேன். நான்
இந்த பட்டியை விளையாடி கொண்டிருக்குது.
ஐயோ, அடுத்த நாள் வந்த
இல்லை, அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி காலமாக ரெண்டு கேட்டு தான் நேராக வாரணுன்னு சொன்னேன். ஒரு விஷயங்களை தெளிவுபடுத்திட்டு என்ன நடந்தது?
இப்போ என்ன நடந்தாலும் திரும்ப நான் முதல்ல சொல்கிறதோ
இல்லை, நான் பார்த்தேன். நான் இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டீங்க தானே?
அப்போ இப்போ வீடியோ.
இல்லை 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 இல்லை, நான் வந்து இதை உண்மையாகவே சொல்ல போகிறேன். நடக்கிறது என்னன்றதை நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். மக்கள் என்ன சொன்னால், இப்போ நான் புலம்புற மாதிரி தான் எங்களை நேசிக்கிறார்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுடைய உறவுகள் மாதிரி எக்கச்சக்கம் பேர் இருக்கிறாங்க. அவங்களையும் வந்து குழப்பக்கூடாது. அந்த ஒரு தெளிவுக்காக தான் நான் இதில் வந்தேன்.
சரி,
நான் சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, சிரிச்சு கொண்டு சொல்லுங்க, என்ன நடந்தது?
குழம்பிட்டு திரும்பிட்டு போச்சு.
அப்படின்ட்டு இல்லை, இப்போ தம்பி அங்கே உள்ளே போன நாள்லேருந்து உள்ளே போய் ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு ஆள் வந்து மெசேஜ் பண்ணி கொண்டிருப்பார்.
ம் ம்
மெசேஜ் பண்ணுறது, கால் பண்ணுறது, கால் பண்ணி தேவையில்லாத கதைகள் கதைக்கிறது, விரட்டுறது தான் ஒரு பெரிய தாதா குழு மாதிரி விரட்டுறது. அப்போ நானும் வந்து அவர் கதைக்க கதைக்க சரி ஏதோ அறியாமை நிமித்தத்தில் கதைக்கிறார் கதைக்கிறான்னு போட்டு பேசாமல் நான் இருந்தது.
ம்
அப்போ கிருஷ்ணாங்கள் வெளியிலேயும் வந்துருந்தான்.
ஓ,
வெளியில் வந்தும் அவர் வந்து என்ன வந்து விரட்டுறதை விடவும் இல்லை.
விடுற பிளான் இல்லை.
என்ன மட்டும் இல்லை, எல்லாரையும் இழுத்து பேசுவார். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சுற்றுச்சூழல் உங்களை பற்றி நிறைய
என்னை பற்றியுமே காய்ச்சல் இல்லை.
என்ன வேறு முண்டைக்கு
கதைச்சவர். அதை சொல்லல அதில்
ஆத்தே ஆ பரவாயில்ல, சொல்லுங்க, எது வேணாலும் ஓகே.
அப்படி இல்லை. நாங்கள் எல்லாம் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்தாங்க தானே.
ஓ
அப்போ அந்த காசில் எல்லாரும் அடி அடித்து அவர்கள் பாட்டில் நல்ல வடிவாக செட்டில் ஆகிட்டு அதையெல்லாம் கையை விட்டுட்டீங்களாம்.
ம் ம் ஆ சரி சரி. ம் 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 அப்போ என்ன சார் துவங்க சொல்கிறார் அவர்?
இப்போ பெரிய ஆக்கள் மாதிரி துவங்க சொல்கிறார் போலாங்கிறக்கேன்.
ஆ சரி, ஓகே, சரி செய்யலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு நான் சொல்கிறேன் கதையா. ம்
அதுக்கும் கொமெண்ட் வந்து இல்லை, தொடங்கின என்ன நடக்கும்?
இல்லை, நான் செய்கிறேன்றாலும் செய்வேன். எனக்கு உண்மையிலே நேரம் இல்லை. எனக்கு கராச்சி வேலையோட நான் எனக்கு ஒரு வீடியோ எடுக்கவே எனக்கு நேரம் இல்லை.
அது சரி,
ஆத்திரிக்கிறேன்னா.
அதுதான் நாங்கள் வந்து சரி ஒரு பிரச்சனை அதுக்குள்ளே இருந்து வருதுன்னு போட்டு தான் நான் ஒதுங்கினது. மற்றும்படி காசு அடிக்கணும் அடித்தது கொண்டு எல்லாம் இல்லை. அதை வந்து அவர் தேவையில்லாமல் அப்படி ஒரு மெசேஜை போட்டு கொண்டிருந்தார். அப்போ சரி எல்லாரையும் மாதிரி தானே அவங்களாம் அந்த பேட் கவுண்ட் எழுதுகிற மாதிரி இந்த ஆளும் எழுதி கொண்டிருக்கிறான்னு போட்டு நான் பெருசாக பொருட்படுத்தாமல் விட்டேன்.
ம்
அதுக்காகவே என்னை திரும்ப ஒருக்கா பேசினார். நான் போடுற மெசேஜ் ஒன்றையும் பார்க்க மாட்டியோடா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளோ அப்படி இப்படின்னு சொல்லி உனக்கு பேர நாளைக்கு போட்டு சாத்துறேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணேன்.
வா கொடுக்கா என்னம்மா
சரி சரி சரி.
அப்போ சரி அதையும் கேட்டு போட்டு பேசாமல் இருந்தேன்.
ம்
அப்போ பிறகு கடைசியாக அதாவது வந்து நான் சொன்னேன் நேற்று அன்றைக்கு அவங்கள வீட்டை அந்த வெளியில் மோட்டர் சைக்கிள் சத்தம் எல்லாம் கேட்டேன்னு சொல்லி, அதுக்கு முதல் நாள் மெசேஜ் பண்ணியிருந்தார்.
நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கு தான் உங்களோட கடைசி நாள், என்ன செய்யறேன்னு பார், எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் விட மாட்டேன்.
என்ன பிரச்சனை என்றால் நீங்கள் கொஞ்சம் மெலிஞ்சிட்டீங்க, அது உலகத்துக்கே தெரியும். சரியோ, ஆள் கொஞ்சம் இப்போ தான் கதைக்கிற கதையெல்லாம் பயந்து மெலிஞ்சிட்டான் என்றால் நினைக்கிறதோ தெரியல.
இருக்குமே
அப்போ என்ன நீ என்ன சொல்கிற?
இருக்கும் இருக்கும்.
ஆ சொல்லுங்க.
அடுத்தது கேட்போம்.
அப்போ அவர் அப்படி மெசேஜை பண்ணியிருந்தார். அப்போ விட மாட்டேன்னு, இங்கே போனாலும் விட மாட்டேன்னு, இன்றைக்குள்ளே உன்னை வேறு என்ன செய்யணும்னு சொல்லி போட்டு வச்சாச்சு.
ம்
அப்போ வச்ச அண்டு இரவு கேட்டுக்குள்ள அப்படி சத்தங்கள் கேட்குது. மோட்டர் சைக்கிள் ரேஸ் பண்ணி அந்த சத்தங்கள் கேட்குது. அப்போ கேட்க நான் நினைச்சேன் சில உந்தாலாம் நேரம் கூட்டி கொண்டு வந்து சொல்லி நாங்கள் உண்மையாக வெளியிலேயே போகல, வீட்டுக்கே இருந்து நாங்கள் கதவை பூட்டி போட்டு லைட்டு கூட போடல அந்த நேரம்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து தெரியாத வெறியல்லையும் பெறுவாங்க, கல்லுலாலையும் தூக்கி எறிஞ்சு எறிஞ்சு போடுவாங்கன்னு போட்டு நான் வந்து பேசாமல் அந்த திருடனுக்கு தேள் கொத்தி நான் பொத்தி கொண்டு இருப்பாங்க.
ஓ கண்டிப்பாக. ஓ
அதே மாதிரிக்கு பேச நாங்கள் பேசாமல் இருந்துட்டோம்.
பழமொழியை பார்த்து.
ஓகே. இப்போ நான் வந்து இதில் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ தம்பி போன கையோட என்னன்னு சொன்னால், இப்போ உண்மையிலேயே இப்போ இந்த நாங்கள் யூடியூப் ரீதியாக கொண்ட கண்டது வந்து தம்பியால் தான். அது சுவர் எல்லாருக்குமே தெரியும். தம்பி நிமித்தம் தான் நாங்கள் யூடியூப் செய்ய வழுக்கிட்டது. அதுக்கு பிறகு வந்து நிறைய பிரச்சனைகள் எங்கே ஸ்டார்ட் பண்ணினது எங்களோட ஊருக்குள்ளே தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால், அதை கூட எங்களோட தம்பி வடிவான முறையில் வீடியோவை இது பண்ணி போட்டிருந்தவன், அதுவும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எங்களுடைய தம்பி வந்து ஜெயிலுக்கு போயிட்டு போலீஸில் பிடிபட்டுட்டான். அவனுக்கு வந்து கோர்ட்ஸ் அந்தந்த கோர்ட்ஸ் ரீதியாக ஜெயிலுக்குள்ளே போயிட்டு உடனேயுமே எனக்கு ஒரு கோல் வந்துருந்துச்சு. சரியா, எனக்கு கோல் வந்து கேட்டிருந்தாங்க, நீ உங்களோட ஆட்டம் எல்லாம் சரிதானே என்று சொல்லி. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் யார் கதைக்கிறீங்கன்னு சொல்லி. டே அது உள்ள ஒன்றும் தேவையில்லை கையடா, உங்களோட ஆட்டம் இனி நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம்னு சொல்லி. என் ஆட்டத்தை நான் நிறுத்தி வச்சிருக்கிற காரணம் வந்து எனக்கு நேரம் இல்லை. நாளைக்கு ஜாது டிக்டாக்ல போடுவோம் எங்களுடைய ஆட்டங்களை கண்டிப்பாக.
ஓ! கண்டிப்பா.
ஓகே, எனக்கு வந்து உண்மையிலே நேரம் இல்லை. அப்போ இந்த ஆட்டங்கள் வந்து செய்யணும். நான் அடுத்த நாள் வந்து ஒரு லோயர்கிட்ட போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வேற வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா, காரை கொண்டு வந்து வெளியில் விட்டுருந்தேன்.
ம் தெரியும்.
விட்டுட்டு வேற மூட்டு சைக்கிளில் வந்து ஒரு ஆள் நிற்கிறேன்.
ஓ
சரிதானே?
அவர் தான்
நானுமோ சரியான ஒரு சோகம் பசி வாடி வதங்கி போய் வாரேன், அவிஞ்சு போய் வாரேன். அந்த காருக்கு ஏசியும் வேலை செய்யலை இரவு.
அது வந்து இரவு என்ன இரவு.
அப்போ நான் அந்த காரில் இறங்கிட்டு, எனக்கு தெரியும் இதில் காரை விட்டுட்டு போனாலும் வேறு எதுவும் செய்திருவாங்களோ, இப்போ எந்த காரும் இல்லை, அப்புறம் அதுக்கு நான் இந்த திருப்பி தான் என்று விட்டுட்டு வாரன்னு நிற்கிறேன். நானும் பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து வீடியோக்கு வந்து நடிக்கணும்னு நினைக்கிற ஆள் இல்லை, செய்யணுமன்ற செயல்பாடு அப்படியே காட்டி கொண்டிருக்கிறேன் நான். அப்போ நான் அவனை வந்து கேட்டேன், என்னப்பா என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டேன். டே உனக்கு என்னடா, நீ என்ன நீ கேட்கறதுக்கு பெரிய ஆளுவா, ஓ நீ ஏன் என்ன பார்க்குறியா, இது என்ன நான் என்னையே பார்த்து நிற்கிறீர்கள், என்ன தானே எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறீங்களோன்னு மட்டும் வந்து அடிக்கிற மாதிரி வந்தார்.
நீ ஏன் என்ன பார்க்குறேன்னு கேட்டோம்.
எனக்கண்டா சுள்ளா போயிட்டுது.
நாங்கள் ஓடுவோம் தான்,
அடி வாங்கி சாக போறா ஓட இதுல இருந்து சொல்லி கண்மூடுற கடையில வேலையில கிட்ட வந்துட்டான். அவனை சொன்னான், உன்னை சொன்னான், சொன்னான் இல்லோ இதுல அந்த அடி வாங்கி சாப்பிட்றாங்க, இது என்ன ஓடுறா, இது என்னன்னு சொல்லி போகையில வந்த வினம்.
ஓடுவோம்.
நாங்களே இவ்வளவு துன்பங்கள்ல இருக்கிறோம், துன்பங்கள் துயரங்கள்ல இருக்கிறோம்.
ஓ கதைச்சாங்க
இப்ப நான் என்ன சொன்னேன், அவன் பயந்துட்டான் அடிக்க போறீர்கள், இவையில் அடிக்க வரையில, உண்மையில அடிக்க வரையில, அடி வாங்கி சாப்பிட்றேன்னு நான் அவனுக்கு சும்மா ஓ
அடிக்க போறீங்க. அந்த அண்டு அந்த அண்டு
ஓ!
அந்தாண்டு அப்ப நாங்கள் எவ்வளோ துன்பங்கள் துயரங்கள் இருக்கிறோம்டா. அவர் கூட இந்த போகிற நாட்களை கூட்டி கொண்டு வரணுன்றது மாதிரி உண்டு. அது வந்து வேறு யாரும் இல்லை, எங்களோட ஊருக்கு இருக்கிறாள் உண்டு தெரிஞ்சுட்டு தானே எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு.
எங்கட ஆயிரம்
அது ஓ விலங்க விலங்க ஆகிறது வீட்டால்
ஆனால் வில்லங்க மில்லங்க தானே உதாக்கணும். ஏன் எங்களை வீடு கட்டி கொண்டிருக்கேக்க அந்த தான் குழப்பி குழப்பி கொண்டே இருந்தது, போய் போய் அறிவிச்சு கொண்டிருந்தது.
கண்டிப்பாக அதுதான் பேருந்தும் வந்து குடிச்சு போட்டு வந்து ரோட்டு வழியை நின்று தேவையில்லாத கதையில வந்து வாங்க நீங்களுமா, பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை வரல, உங்களை தான் எதிர்பார்த்தோன்னு நிற்கிறோம் இந்த வீட்டுக்கு வந்து. அது வந்து வேறு யாரும் இல்லைங்கிற அப்பா தான். பேருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் எங்களுடைய கூட பழகி கொண்டு இருந்து கொண்டு இப்போ எங்களுக்குள்ள இருக்கிற ஆக்கள்லாம் ஒன்று ரெண்டு நான் வந்து உண்மையாக அதுக்கு தான் பிறகு நினைச்சேன், எல்லாரையுமே வந்து நம்பக்கூடாது. மற்ற தம்பியாக்கள் வந்து இந்த ஜெயிலுக்கு இப்படி போனதுக்கு பிறகு நான் வந்து ஒருத்தர் கோலும் ஆன்சர் பண்ணல. காரணம் என்னென்னு சொன்னால் நல்ல கோலும் வந்தது, கெட்ட கோலும் வந்தது.
நிறைய கட்ட
என்னென்னு சொன்னால் எங்களோட வீட்டில் இருக்கிற விஷயங்களை ஒவ்வொன்றையும் அவைய தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றதுக்காக தெரிஞ்சு கொண்டு கொண்டு வேறு வேறு ஆட்களுக்கிட்ட வந்து எங்களுடைய எவிடன்ஸை கேட்க அது ஃபுல்லாக எல்லாமே லைஃப் கதைச்சு கொண்டு இருந்தது. நான் கேட்டேன்.
நிறைய.
நான் எங்களோட தான் வீட்டில் என்ன நடக்குது போகிறதுன்றதால் கடைசியாக தான் போய் ஒரு இடத்துல கடைசியாக சொன்னான். மற்றவங்க இந்த லைஃப்பில் கதைக்கிறவங்களும் இப்படி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கதைக்கிறதா கதை வேறு என்று. இப்போ தம்பிக்கு ஆதரவு கொடுக்குற நீங்கள் எல்லாருமே இதை வந்து நிப்பாட்டி கொள்ளுங்க, அவனு சட்ட ரீதியாக போயிட்டான், அதை வந்து பார்த்துக்கணும். அதை நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். பிறகு பிறகு எங்களோட குடும்பம் எங்களோட ஒன்றாக இருந்து கொண்டு எங்களை பற்றி என்ன செய்யலாம்ன்றதை தாங்கள் செய்யலாட்டிலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து எங்களோட வீட்டில் நடக்கிற ஒவ்வொன்றையுமே மலமலண்டு கொடுத்து கொண்டு இருந்துச்சு. நம்ம அது மட்டும் இல்லை, எங்களோட வீட்டில் இருக்கிற ஒவ்வொன்றையும் வந்து ஃபேக் ஐடியில் போடுறாக்களுக்கும் அனுப்பி கொண்டிருந்த அப்போ எல்லாத்தையுமே வந்து
ஓ ஓ அது நான் கண்டுபிடிச்சி, எனக்கு கண்டுபிடிச்சி தந்த அது கையங்காலமாக பிடிச்சி கேட்டு மிட்டாய்
அது ஓ அப்போ எனக்கும் அதுவளையும் கண்டுபிடிச்சேன். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறாக்களும் சொல்லிச்சுன்னா தம்பி உங்களோட கதைக்கிறாக்களும் உங்களோட பழகிறாக்களும் வந்து ஒரு சிலர் வந்து இப்படி இப்படி உங்களை பற்றியே உங்களோட பழகி கொண்டு சரியான இதாக திரிகிறாங்க, அதை கொஞ்சம் கவனமாக இருக்கும். உங்களோட வீட்டுக்குள்ளேயே வந்து கருத்து ஆடுகள் நிறைய இருக்கண்ட. அப்போ உண்மையிலேயே வந்து நாங்கள் எங்களோட வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் நடு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு எல்லாத்தையும் உண்மையத்தை நாங்கள் வந்து கதைக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு வந்து பொதுவாக வெளியிலேருந்து எதிர்ப்புன்றது ஒன்று வேற இல்லை, ஆனால் எதிர்ப்பு வார மாதிரி கதைக்கிறாங்க. இப்போ நான் வந்து உங்களை டவுனுக்கு 4 பேர் அடித்து சாகுல போகிறாங்களான்னு சொன்னால் நீங்கள் இந்த கதையை கேட்டாங்க போகாமல் இருப்பீர்கள், ஆனால் மனசில் ஒன்று இருக்குன்னு தானே. அப்போ அதே மாதிரி தானே ஒவ்வொரு தரம் வந்து ஒவ்வொரு கதை கேட்க எங்களுக்கு தெரியாதபடி அந்த ஒரு அப்படி என்னன்னு சொல்கிறது, பால் சர்க்கரை சீனி வேற என்ன இருக்கு நிப்பா தேன்
தேன் கூட பூசில.
கற்கண்டு
எல்லாம் கற்கண்டுகள் பனங்கட்டி எல்லாம் போட்டு அவங்களுக்கு அந்த ஒரு இதாக்குற மாதிரியே செய்து கொடுத்து கொண்டிருப்பாங்க.
சர்க்கரை.
கொடுத்த உடனே தானே எல்லாருமே வந்து அதுக்கு பிறகு பிறகு இப்போ நிறைய பேர் வந்து நிறைய விதமாக இப்போ தொடர்பில் இருக்கணும். அது மட்டும் இல்லை, எங்களோட வீட்டில் வந்து வெளிநாட்டில் இருந்து வந்தாலும் எங்களோட வீட்டிலே வந்து எங்களுடைய கூட இருந்து அப்புறம் எங்களோட சோற மாதிரில பழகி போட்டு அங்கே போயிட்டு நின்றும் என்னென்னு சொல்கிறது ஆர்டின்னு சொல்லி வழக்காட்டு எங்களோட போனை வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணலைன்றோன்னு ஒரு எதிர்ப்பாக மாறுற மாதிரி. ஆனால் எங்களோட கூட நிற்க தெரியும், வெளிநாட்டிலேருந்து யார் இருந்தாலும் இல்லாட்டி யாராக இருந்தாலும் கால் பண்ணிடலாம். நான் பெருசாக ஆன்சர் பண்ணுறேன் இல்லை. என்ன அப்போ எங்களுடைய கூட இருந்து கொண்டு அங்கே போய் நின்று கொண்டு எங்களுடைய நல்ல மாதிரி நல்ல மாதிரி கதைச்சு கொண்டு வெளியால் அலுவல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. வெளியால் வந்து ஐயோ அவன் அப்படி தான் நீங்கள் இப்படி கதைச்சு விடுங்க, வேலு இப்படி அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்களை கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து கதைச்சு கொண்டிருக்கீங்க. நாங்கள் இது எல்லாத்தையும் வந்து என்னன்னு சொல்கிறது, யூடியூப் ஒன்றை ஒன்றா அதில் கண்டு நாங்கள் வந்து ஒரு விஷயங்களையும் பப்ளிக் படுத்துகிறபடியால் யூடியூப் செய்கிறாக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன நிறைய பேர் வந்து யூடியூப் செய்கிறாக்கள் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
நாங்கள் எங்களோட வீட்டில் சாமத்தியோடு செஞ்சாலும் காட்டுறோம்.
எல்லாத்தையும் நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறோம், உண்மையின் வழியில் நேர்மையாக எல்லாத்தையும் செய்கிறபடியாக அதை வந்து எல்லாருக்குமே வந்து நாங்கள் பப்ளிக் பண்ணி காட்டினபடியாக தான் நிறைய பேருடைய மனசில் அது ஒரு ஒரு விதையாக விதைச்சது.
ஓ நாங்கள் வந்து
ஏன்னா அது வந்து ஒரு கெட்ட விதையாக விதைக்கப்பட்டு தான் இப்போ நிறைய பேர் வந்து தங்களுடைய மனசில் இருக்கிற தீய வார்த்தைகள் எல்லாத்தையும் வந்து எங்களுக்காக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதான்
அதாவது வந்து நாங்கள் நேர்மையின் வழியில் எல்லாத்தையும் செயல்பட்டதால் ஸோ என்ன வந்தாலும் அதை வந்து நாங்கள் வீடியோக்கு முன்னால் காட்டுறாங்க. அதாவது வந்து எங்களோட பயணிக்கிற எல்லாருமே வந்து எங்களுடைய உறவுகளாக நினைச்சு கொண்டு தான் எல்லா விஷயத்தையும் நாங்கள் அவங்களோட ஷேர் பண்ணி கொள்கிறோம். நாங்கள் அதே மாதிரி தான் எந்த ஒரு பார்சல் வந்தாலும் சரி, எந்த ஒரு கிஃப்ட் வந்தாலும் சரி, அதை வந்து நாங்கள் பப்ளிக்கில் செய்கிறாங்க. ஸோ அதால் தான் நிறைய பேருக்கு வயிற்றெரிச்சலும்
பொறாமையும்.
எல்லாம் அதெல்லாம் ஒரு
பொறாமையும் அதுக்காக தான் இதெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னமும் அடங்கியில. ஸோ எப்படா வீழ்த்துவோம், சந்தர்ப்பம் கிடைச்ச கையோட ஆக்களை வந்து வீழ்த்தலாம்னு சொல்லி ஒரு கூட்டம் பின்னுக்கு தெரியுது.
இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த யூடியூப் செய்கிறதால எங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் வருதோ? இந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எங்களுக்கு தான் கூட பாசல் இல்லாமல் எங்களுக்கு தான் வருதோ? உங்களை கேட்குறேன் நான். என்ன நீங்களும் யூடியூப் செய்கிறீங்க, எல்லாருக்குமே எல்லாம் வரும்.
இல்லை.
ஆனால் நாங்கள் மட்டும்தான் இதில் ஓப்பனாக காட்டுறோம். காரணம் என்ன சொன்னால் மனசில் இருந்த விதமான கள்ளவும் இல்லை, எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. அதனடியால் நாங்கள் எல்லாத்தையும் காட்டுறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் வீடியோ செய்கிறோம் என்ற இது வரைக்குமே எங்களுக்கு தெரியாது. அன்றைய தினம் ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு வீடியோவில் கதைச்சிருந்தா எங்களுக்கு பின்னால் முதுகுல குத்துறதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்றது மாதிரி. அது இப்போதான் நாங்களும் அதை வந்து அறிஞ்சு கொள்றோம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நாங்கள் செருப்பு போடாதிருந்தாலும் இப்போ செருப்பு போடாமல் தெரிய வேண்டிய ஒரு கட்டமாக வந்துட்டுது. என்ன சொன்னால் பாதுகாப்போடு தெரிய வேண்டிய ஒரு இது. ஆனால் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பார்த்துக்கொள்கிறேன். உண்மையாக நான் சொல்கிறேன், எனக்கு வந்து கல்யாணம் கட்டிட்டோம், கட்டினோடனே உங்கள் குடும்ப ரீதியாக வாழணும், ஒரு பிரச்சனைக்கும் போகக்கூடாதுன்றது வந்து வாழணுமன்றது தான் நான் உண்மையாகவே நினைக்கிறது. என்ன சொன்னால் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லி.
எங்களை வீழ்த்துறதுக்கு சதிகாரர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதே கட்டம் பிரச்சனை ஆ விளங்கல.
எல்லா விதத்தாலுமே எங்களை வீழ்த்துறதுக்கு நிறைய சதிகாரர் எல்லா விதத்தாலையும் பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
ஓ
உண்மைக்கும் வந்து நாங்கள் இந்த வீடுகளெல்லாம் கட்டைக்குள்ள ஒன்றையும் யோசிக்கலை. ஸோ அதால் வந்து மனுஷர்கள் பொறாமை கொள்வார்கள்னு சொல்லி உண்மைக்கு வந்து நாங்கள் யோசிக்கலை.
தெரியாது சுட்டி எங்களுக்கு.
ஏன்னு சொன்னால் எல்லாரும் வீடு கட்டுறாங்க தான், அதை நாங்கள் பார்த்து நல்ல வடிவாக தான் காய்ச்சி போட்டு வருவோம். ஸோ ஒரு நாள் வந்து பொறாமைப்பட மாட்டோம். நாங்களும் இப்படியான ஒரு வீடு கட்டணும், உழைக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வர்றது. ஆனால் அவங்க இன்னும் தெரியல, நாங்கள் வீடு கட்டினோன்னா அதில் வந்து பயங்கர ஒரு பொறாமை கொள்கிறாங்க. ஸோ நாங்கள் வாகனம் எடுத்தால் பொறாமை கொள்கிறாங்க, ஒரு நிகழ்வு செய்தால் பொறாமை கொள்கிறாங்க, எங்களுக்கு யாரும் கிஃப்ட் கொடுத்தா அதுலேயும் வந்து பொறாமை கொள்கிறாங்க. ஆனால் உண்மைக்குமே வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து அறியாமல் செயல்பட்டாங்க.
இப்போ நாங்கள் வந்து இதில் ஒரு பிழை ஒன்று இருக்கு, நாங்கள் அதெல்லாம் காட்டினபடியால் தான்.
ஓ அதுதான் தெரிஞ்சிருக்கலாம்.
நான் காட்டாட்டி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குமோ? ஆ இப்படி நோமலத்தான் இருந்திருப்பீங்க என்னப்பா?
காட்டாம விட்டுருந்தா உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்குமோ? ஒன்றுமே தெரிஞ்சுக்க. ஏன்னா நிறைய வீடியோ நிறைய யூடியூப் செய்கிறவங்களுக்கு எல்லாமே போகும். ஆனால் அவங்க ஒன்றையும் காட்டுறே இல்லை. ஆனால் அவங்கள பற்றி ஒன்றும் வார இல்லை. ஏன் தெரியுமா? அவங்க உண்மையாக இருக்கிறாங்க, நாங்கள் பொய்யா நடிக்கிறோம் வீடியோவில். எங்களுக்கு லண்டன்லேருந்து ஒரு பார்சல் வாரதுன்றதை நாங்களே செட் பண்ணி போட்டு காட்டுறோம். மாதிரி எல்லாத்தையும் உண்மையாக தானே இப்போ காட்டுறோம். அதை வந்து நீங்கள் அதிலேருந்து ஒரு உண்மைத்துவத்தை எடுத்துக்கொள்ளாத மனுஷர்கள் நீங்கள் அதை விட்டுட்டு தேவையில்லாத கொமெண்ட்டும் தேவையில்லாத எழுத்தும் வந்து எத்தனையோ விதமாக எல்லாம் கதைக்கிறதை நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஏன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து உண்மைப்படுத்தினா அந்த உண்மைகளோட கதைக்கலாம். என்ன இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்கலாம். இப்போ மனிதர்கள் என்றது வந்து ஒரு சில பிழைகள் விடாமல் என்றது இல்லை, அறிஞ்சும் அறியாமல் ஒரு சில பிழைகளை நாங்கள் மனுஷர்களோ விட்டிருப்போம்.
விட்டால் தான் அவர்கள் மனுஷர், இல்லாட்டி கடவுளுக்கு சமன் என்று
அதை நாங்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்து உத்தமர்கள் என்று சொல்லி ஒரு தெரியும் இல்லாத ஒரு பாட்டு இருக்குல்ல, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள் என்ன அப்படி வந்து உண்மை ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பாடலை வந்து விட்டுருக்குறாங்க. அப்போ அது வந்து அறியாமையினால சில சில விஷயங்களை பிள்ளைகளை விட்டுருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் அது வளர்ந்து வரைக்க எத்தனையோ பொய்யல் பிள்ளைகளை சொல்லித்தான் வந்திருக்கும் பல.
ஏன்னா இந்த உலகம் அப்படியான ஒரு உலகம்.
ஓ அப்போ நாங்களும் வந்து அதில் கூட ஒரு பிள்ளை அதுக்காக நீங்கள் நினைக்கலாம் பெரிய அளவில் பிரச்சனை உண்டு அப்படி என்று இல்லை. என்ன சொன்னாங்க, மனுஷன் வாழ்க்கையில் அறிஞ்சு அறியாமல் ஒரு சில பிழைகள் தவறுதலாக நடந்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகள் என்றைக்குமே வந்து தொடர்ச்சியாக வரப்போகுது இல்லை. இதை வந்து உறுதிப்படுத்தி சொல்லி போட்டு போகிறேன். குடும்பமாக எனக்கு வாழ விருப்பம். அதே கட்டம் வந்து ஆக பிரச்சனைக்கு மேலாக வர்றேன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு பயமுமே எனக்கு இல்லை.
இதுதான்.
எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து நான் ஆழமான கிணறோ சரி, தாழான கடலோ கடலடியான நேரமோ எங்கே என்றாலும் போனால் குதிச்சிருவேன். அதே கட்டத்தில் எனக்கு வந்து எப்படி நான் யோசிக்க மாட்டேன். நான் அதுக்காக வந்து வில்லங்கப்படுத்தி ஆக்களை வந்து தனக்கோணுமென்றதை நினைக்கிறாங்க.
இட
என்ன சொன்னால் அந்த என்னன்னு சொல்றது சரியான ஒரு கோபங்கள் எல்லாம் பேர் ஆனால் அதை வந்து எல்லாத்தையும் கணிச்சு தான் வரணும். ஏன்டா ஆக பொறுமையாக இருக்கணும்ன்றது மாதிரி. ஏன்டா நான் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களும் தெரிஞ்சும் நான் நேரடியாக போய் கேட்க, நீ ஏன்டா அப்படி செய்த நீ என்று கூடி நான் கேட்கல. ஏன் தெரியுமா? கடவுளே அவரை வந்து பார்த்து கொள்ளட்டும் விட்டேன். ஆனால் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து கதைக்க கதைக்க நாங்கள் வந்து சரி சரி பெய்யாமல் போகிற வழியால் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கு சொல்லிக்கொள்கிறேன், உண்மையிலே எனக்கு வந்து எந்த விதமான ஒற்று துளி பயமும் இல்லை. அது என்னுடைய சின்ன வயசுலேருந்து இந்த பழக்கமும் இல்லை. அது 1000 பேர் சண்டை என்ன வந்து நின்றாலும் நான் விட்டு ஓடவே மாட்டேன். நான் இதுக்காண்டி யாரோடையும் சண்டைக்கு போனதும் இல்லை. நான் இது வரைக்கும் ஓ போனதும் இல்லை.
அதான் எங்களை பற்றி விசாரிக்கணும்னா நீங்கள் ஊரில் வந்து விசாரித்து பார்க்கலாம். யாரோட சண்டை பிடிச்சிருக்கிறோம்
அதுக்காண்டி தான் சொன்னேன் 1000 பேர் வந்தாலும் விட்டு ஓட மாட்டேன். 2000 பேர்
அடி கொண்டு நின்று அடி கொண்டு.
நீங்க வந்து கூட பாட்டில் பார்க்கலாம் என்ன மாதிரின்றதை.
ஆனால் எனக்கு என்ன உதவியா இப்போ வந்து லைட்டாக ஒரு பயம் ஒன்று இருக்குது தான்.
அப்படி
இப்போ நாட்டில் வந்து அங்கே குத்தி போடுறாங்களாம், இங்கே பொடி மிதக்குதாம்னு சொல்லி ஒரு பயம் ஒன்று இருக்கு லைட்டாக.
இல்லை பொடியும் வீக் ஆயிடுது.
எத்தனை ஊற்றிய குத்தா குத்தி விடுமாக்கள் சாதத்தை கிடையாது, தப்பவே விட்டுறாதீங்க.
தப்போய்.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன், உண்மையாக தான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் உண்மையாக எனக்கு கடவுள் சத்தியமாக நான் சொல்கிறேன், சாவை குறித்து ஒரு சொட்டு பயமும் இல்லை.
பயம் இல்லை.
இன்றைக்கு உயிர் போனாலும் உண்டா, நாளை போனாலும் உண்டு தான். நானா எனக்குள்ள தற்கொலை தேடிக்கொள்ள மாட்டேன். அதை வந்து பார்த்து கொள்ளலாம். ஓகே, அதனடியால் தான் வந்து கேட்டு நான் இப்படி வந்து எங்களுக்கு ஈடாக இருக்கிறாக்கெல்லாம் ஒவ்வொன்றையும்
பைக் நிற்கிது.
ஒவ்வொரு வேலைகளையுமே வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து வெளியாக்கள் இல்லை. ஆனால் நான் வந்து அமைதியான முறையில் போகணும். இதை வந்து எல்லாம் கேட்டுக்கொண்டு எத்தனை பிரச்சனை இதண்டு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நிறைய பிரச்சனை சொன்னால் நம்புறீங்களோ தெரியல.
நித்தமும் ஒரு பிரச்சனை என்ன
ஓ ஆனிசியா விட்ட போனாலும் அந்த பிரச்சனை, இங்கே வந்தாலும் இந்த பிரச்சனை, அவன் இப்படி கேட்டவனா அவன் என்ன எல்லாம் வந்து கடையடியில் உள்ள இருந்து கேட்பாங்க. கேட்குறவனுக்கு நான் கதை சொல்லி கொண்டிருப்பேன். ஆனால் எல்லாத்தையும் நினைச்சு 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 இங்கே தலையப்ப முழுக்க கொட்டி
ப்ரெஷர்.
முயல் எண்ணெய் வச்சாலும் சரி வராது.
முயல் என்ன இல்லை, மண்ணெண்ணெய் வச்சும் சரி இல்லை, பேருந்து என்ன ஒன்றுமே சரியே இல்லை. அப்போ உண்மையாக யோசிக்க டென்ஷனுக்கு மேலே டென்ஷனாக இருக்கு. ஒரு பக்கம் கடையில் பிரச்சனை, வேலையில் அந்த பிரச்சனை, டென்ஷன் இது. அதுக்காக தான் நான் வந்து இதில் சொல்லிக் கொண்டேன். சும்மா எல்லாம் வந்து
அங்கிட்டு போய் அங்கிட்டு நடக்கலாம்.
ஒரு மனுஷரை வந்து ஃபுல்லாக எல்லாம் சும்மா சும்மா எல்லாம் பெருட்டு மாட்டேன் நினைக்காங்க. இது எந்த விதமான பிரியசனமுமே இல்லை. எல்லாருக்குமே வந்து எல்லாம் செய்ய தெரியும், எல்லாம் செய்ய தெரியும்.
ஆனால் இன்றைக்கு இரவுக்கு உங்களுக்கு மெசேஜ் எடுத்தது வேறு ஒரு நம்பர்லேருந்து.
ஓ அதை பற்றி நான் பயப்பட போகிறதும் இல்லை. அது உண்மையில ஏன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் கடவுள் கூட இருக்கிறேன்னா நான் அவர் கூடவும் நான் பிள்ளையான தவறு விஷயங்களுக்கு நான் போக மாட்டேன். ஆனால் வந்து தாங்க முடியாமல் இருக்குது, பொறுக்கியலாத ஒரு சூழ்நிலை தான் வந்து கதைக்கிறது. அவ்வளோ அதனடியால் புரிஞ்சு கொள்ளுங்க மக்களை, ப்ளீஸ். அன்பாக வாழ்வோம் எல்லாரும் இணைஞ்சு. பழகுறண்டாலும் எங்களோட வீட்டுக்கு நாளைக்கும் வரலாம். எங்களுக்கு விரோதமாக வெளியில இருந்து செயல்பட்டு நீங்கள் இருந்தாலும் நாளைக்கு எங்களோட வீட்டை வாங்க. ஒரு நாள் நான் கோபத்தை வந்து சாதிக்க போகிறது இல்லைண்ணே.
உண்மைதான்.
இப்போ நான் வந்து அதில் வந்து எனக்கு உயிருக்கு பயம் இல்லைன்னு சொன்னது வந்து இங்கே ஒரு சில நாயில் இருக்குது, அவங்கள்ட்ட தொல்லை தாங்கி இல்லாமல் கிடக்கு. என்னென்னு சொன்னால் நாங்கள் அடித்தா அவங்க அடி வாங்கி கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லுங்க. நேராக போய் சொல்லி நாங்கள் எதுவும் கதைச்சாலும் ஏதோ எங்கள் ரீதியாக தாங்கள் தனவாக வந்து வேண்ட மாதிரி இருக்கிறாங்க. அதனடியால் தான் நான் வந்து கதைச்சிருந்தேன். நான் ஏன்னா அவங்களுக்கு வடிவான முறையில் தெளிவாக இருக்கணும். அது என் கொள்கை இதுதான். எனக்கு வந்து எதுக்குமே பயம் இல்லை. அதை தெளிவான முறையில் சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அதை விட்டுட்டு இப்படியான வீடியோ லாக்களுக்கு எடுத்து கால் பண்ணி மிரட்டணுன்றதெல்லாம் நினைக்காங்க. நேரடியாக வீட்டை வாங்க, கதைப்போம். நீங்கள் அன்பாக பழகினாலும் பழகலாம். அப்படி இல்லை எங்களோட கொழுவுப்படுற மாதிரி வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கதைச்சோம்னு சொன்னால் உடனே உடனே போலீஸில் கொடுப்போம். என்ன போலீஸில் கொடுத்து சட்டத்தின்படி நாங்கள் வந்து பார்த்துக்கொள்வோம்.
அதான்
அதை விட்டுட்டு நேரடியாக இங்கே ரோட்டில் வந்துட்டு சண்டை பிடிக்கணும் அடி விடணும் மட்டும் நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒன்றும் செய்யலை. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஒன்று தனியாக
நான் ஓட வலிக்கிட்டா
கேட்க மாட்டேன். அதுவும் உண்டு.
இல்லை, நான் கிணத்துக்கே நான் குதிச்சு அடி வாங்க மாட்டேன்.
அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா நான் இப்போ இதில் சொன்னது வந்து ஒரு சில விஷயங்களை உண்மையாகத்தான் நான் வந்து இதில் சொன்னேன். அதை நீங்கள் எதாவது என் மனசில் எதை குறிச்சும் எனக்கு கவலை இல்லை, பயம் இல்லை. வாழ்க்கையில் வந்து ஆயிரம் அனுபவம் நிறைய, அந்த அவ்வளோ அனுபவத்தை நான் பெற்று கொண்டுட்டேன். அந்த ரீதியில் அனுபவம் ஏன்டா இந்த உலகத்தில் இருந்தவங்களை ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்களை ஊருக்கு ஏரியாக்களை ஊருக்கு இருக்கிறவங்களே எங்களை வந்து எங்களோட நல்ல மாதிரி கதைச்சிட்டு
அதுலேயும் எங்கே அதில் வர்றா நாங்கள் மோசம் என்ன வேறு ரெண்டாலும் அங்கே எட்டத்தில் இருக்கணும்.
ஓ
இது நாங்கள் ஊரோட இருக்கிறபடியாக இங்கே ஓ வாகனம் மோட்டார் சைக்கிள் ரோட்டில் விடையில அது விட்டா சண்டை.
ரோட்டில் வாகனம் பார்க் பண்ணிடலாம். அது
பழகிறவன் வந்து என்ன செய்கிறான், மச்சான் நாளாண்டி போட்டு காய்ச்சி போட்டு.
ஏன் இப்போ எங்கள்கிட்ட சொல்லி நிறைய பேர் வந்து வராங்க தானே, இப்போ வீடியோ பார்க்குறேன்னு சொல்லி கதைக்க கூட வந்து இப்படி கிருஷ்ணாண்ட வீடோ இல்லாட்டி வசந்தண்ட வீடோன்னு கேட்டால் தெரியாது, ஆக்கள் இந்த ஏரியா இல்லை.
அப்போ நாங்களும் வந்து உண்மையில என்ன சொல்கிறோம், நாங்களும் மனிதர்கள் தானே. எங்களுக்கும் ஒரு சொட்டு கோபம் என்றாலும் வராதுன்ற அளவு வந்து ஜடம் இல்லை. ரோட்டு வழியை கண்டுட்டு எங்களை வந்து கண்டு வாட்டுக்கு கதைக்கிறதுக்கும் போகிறதுக்கும் என்று சொன்னால் சில சில சமயங்கள் என்ன நடக்கும்ன்றது எங்களுக்குமே தெரியாது. என்ன சொன்னால் நாங்களும் வந்து மனிதர்கள் தான். என்ன
உங்களுக்கு இருக்கிற இயல்பான குணங்கள் எல்லாமே எங்களுக்கும் இருக்குது.
எங்களால் அடக்கிற இல்லாத அளவு கட்டம் வரும். அதை நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அப்புறம் அதுக்கு அப்புறம் பிரச்சனைகளை தேவையில்லாமல் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எடுத்துக்கொள்ளவே வேணாம். எல்லாத்தையும் கேட்கும் பொழுது பொறுமையை இழந்து போகிறேன் நான். சில சில நேரங்களில் நீ இல்லாமல் ஒரு பொறுமைசாலி தான் நான். ஏன்னா எங்கள் யார் அடித்தாலும் யார் பேசினாலும் நான் வந்து கேட்டுக்கொண்டு ஒரு கண்ணீரோட போகிறாள். ஆனால் இப்போ வந்து ஒன்று கேட்க கேட்க இவங்களை என்னடா கேட்குறாங்களன்றது மாதிரி இருக்குது. என்னடா நீங்கள் இந்த வீடியோவிலெல்லாம் பல விதமாக பார்த்துருப்பீங்க, இப்படி ஒன்றுமே கதைக்கிறே இல்லை, அப்படி ஒரு செயல்பாட்டில் இல்லை. ஆனால் இங்கேருந்து இந்த இடங்கள்ல இருந்து பார்க்க ஒவ்வொருத்தட்ட கதையிலும் விடிய காலமையில் இதண்டே தான் இப்படி ஒரு இதாக இருக்குது. ஓகே, இதை வந்து நீ பார்த்துருப்பீங்க. நீ இருக்கும் ஆயிரத்தெட்டு கோவண்ட வேறும் இப்படி வரும்போது தெரியாது. நல்லவர்களாக சில பேர் நீங்கள் இருந்தாலும் என்ன சும்மா நீங்கள் இப்படி கோவத்தோட கதைக்கிறீர்கள்ன்றது இது என்ன இயல்பு. நான் வந்து என்ன சொல்கிறேன், மன ரீதியால் எந்த விதமான பயமும் இல்லை. நான் இந்த உயிரை குறித்து ஒரு நாள் நினைக்கிறேன். அதனடியால் தான் இன்றைக்கு இந்த கதை. ஓகே, அப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். எனக்கு அந்த எல்லாத்தையும் வந்து கொட்டிட்டேன் இதில் மன அழுத்தங்களை. அதனடியால் நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.